வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னையில் தமிழ்நாடு சுகாதாரத்திற்கான உயர்திறன் மேம்பாட்டு மையம் சார்பில் சர்வதேச கல்வி மற்றும் சுகாதார பராமரிப்பு தொழில் கண்காட்சி 2025 நேற்று நடைபெற்றது. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், நான் முதல்வன் மற்றும் தமிழ்நாடு சுகாதாரத்திற்கான உயர்திறன் மேம்பாட்டு மையம் சர்வதேச கல்வி மற்றும் சுகாதார பராமரிப்பு தொழில் கண்காட்சி 2025ஐ நேற்று காலை மீனம்பாக்கம் ட்ரீடென்ட் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக நிர்வாக இயக்குநர் கிராந்திகுமார் பதி, ஐசிடி அகாடமி தலைமை நிர்வாக அதிகாரி ஸ்ரீகாந்த், டெஃபா நிர்வாக இயக்குநர் த்ரோஸ்டன் கீஃபர், தமிழ்நாடு சுகாதார பராமரிப்பு மைய நிர்வாக இயக்குநர் டாக்டர் சஞ்சு தாமஸ் ஆபிரகாம், பாரதியார் பல்கலைக்கழக செனட் உறுப்பினர் எம். என். பத்மநாபன், ஸ்டடி பாத் இன்டர்நேஷனல் நிர்வாக இயக்குநர் ஷெல்லி கர்னாட்டி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கை ஏற்றி வைத்து கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியில் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, சிங்கப்பூர், மலேசியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த உலகளவில் 600க்கும் குறைவான தரவரிசை கொண்ட முன்னணி சர்வதேச பல்கலைக்கழகங்கள் இடம்பெற்றிருந்தது. இப்பல்கலைக்கழகங்களில் வணிகம், பொறியியல், தகவல் தொழில்நுட்பம், சுகாதார அறிவியல், நர்சிங், அதனுடன் தொடர்புடைய சுகாதாரம் மற்றும் தொடர்புடைய படிப்புகளில் உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட இளங்கலை மற்றும் முதுகலை படிப்பு திட்டங்களை வழங்குகின்றன. இதில் அரசு ஆதரவு மற்றும் பிரத்யேக பல்கலைக்கழகங்களில் 50% சிறப்பு உதவித்தொகையுடன் மிக குறைந்த கட்டணத்துடன் பாதுகாப்புக்கான சர்வதேச கல்வி வாய்ப்புகளை வழங்கும் விதத்தில் அமைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டில் படிக்கும் முயற்சிகள் மூலம் TNASDCH மாணவர்களுக்கு மொழித்திறன் பயிற்சி, சேர்க்கை வழிகாட்டுதல், உதவித்தொகை ஆதரவு, புறப்படுவதற்கு முந்தைய ஆயத்த நிலை மற்றும் வருகைக்கு பிந்தைய உதவி ஆகியவற்றில் தெளிவு கொடுக்கும் வண்ணம் வெளிநாட்டில் கல்வியை தொடர்ந்து கற்பவர்களுக்கு சிறப்பான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இது தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் மற்றும் சுகாதார பராமரிப்பு நிபுணர்களுக்கான உலகளாவிய உயர்கல்வி மற்றும் சர்வதேச தொழில் பாதையில் உலகளாவிய கல்வி அணுகலை விரிவுபடுத்துதல், சர்வதேச திறன் இயக்கத்தை வலுப்படுத்துதல் மற்றும் வெற்றிகரமான எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கும் தொழில்களை உருவாக்க மேம்படுத்தும் விதத்தில் அமைந்திருந்தது. இக்கண்காட்சியில் சென்னை மற்றும் சுற்று வட்டாரங்களைச் சேர்ந்த கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு தங்களின் வெளிநாட்டு மேற்படிப்புக்கு தகுந்த ஆலோசனைகளை பெற்று சென்றனர்.
நம்ம தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் மற்றும் தமிழ்நாடு ஹெல்த் அபெக்ஸ் மூலமாக இன்னைக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு எக்ஸ்போஜர் விசிட், ஹையர் எஜுகேஷன் பற்றியான எக்ஸ்போஜர் விசிட் ஒன்று இங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதோட சிறப்பு நோக்கம் என்னென்னா, இதில் டாப் ரேங்க்ட் யூனிவர்சிட்டிஸ், வேர்ல்டில் டாப் ரேங்க்ட் யூனிவர்சிட்டிஸ் வந்து நேரடியாக எந்த ஒரு மிடில்மேன் இல்லாமல் அந்த ஸ்டூடெண்ட்ஸாக அவங்ககிட்ட பேசுகிற மாதிரியும், அதுக்கப்புறம் இந்த யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே ஒரு சில ஸ்காலர்ஷிப்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, பார்ஷியல் ஸ்காலர்ஷிப்ஸ், ஃபுல் ஸ்காலர்ஷிப்ஸ். எங்களோட நோக்கம், எங்கள் நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே கவர்மெண்ட் காலேஜில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அஃபிலியேட்டட் காலேஜில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த ஸ்காலர்ஷிப்ஸ் ஆக்சஸ் பண்ணி கொடுக்குறது எப்படிங்கிற டிஸ்கஷன் பண்ணும்போது, இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போஜர் விசிட் ஆர்கனைஸ் பண்ணி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதுலேருந்து நம்ம நான் முதல்வன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான அந்த ஸ்காலர்ஷிப்ஸ் ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
இதில் வேர்ல்டில் ஒரு 550க்குள்ளே இருக்கிற ரேங்க், QS ranking, world ranking பார்க்கும்போது பெஸ்ட் யூனிவர்சிட்டிஸ் வந்து இங்கே வந்திருக்காங்க. இந்த எக்ஸ்போஜர் விசிட் அந்த மாணவர்களுக்கும் அந்த பெற்றோர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தும். Thank you.
Sir, நான் முதல்வன் திட்டம் மூலமா இது வரைக்கும் எவ்வளவு பேர் பயனடைஞ்சிருக்காங்க?
நான் முதல்வன் திட்டம் மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2000 காலேஜஸில் நம்ம இந்த பயிற்சி கொடுக்குறோம். இந்த நான் முதல்வன் திட்டம் வந்து engineering colleges, arts and science colleges, polytechnic, ITI காலேஜஸில் நம்ம கொடுக்குறோம். இப்போ கடந்த 3.5 ஆண்டுகளில் வந்து தற்போது வரை 41 லட்சம் ஸ்கில் சர்டிஃபிகேஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த நான் முதல் திட்டம் வந்து first year, second year, third year, fourth year எல்லா இயர்ஸ்லையும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு போய் சேரும். 41 லேக் இண்டஸ்ட்ரி சர்டிஃபிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதில் யூனிக் ஸ்டூடெண்ட் கவுண்ட்டுன்னு பார்த்தோன்னா ஒரு 14 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த 41 லேக்ஸ் சர்டிஃபிகேஷன்ஸ் வந்து இப்போ வரை நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்கான சிறப்பு இது என்ன பார்த்தோம்னா அந்த காலேஜஸில் டியர் 2, டியர் 3 ரிமோட்டஸ்ட் காலேஜஸ்லேயும் அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து, குளோபல் இண்டஸ்ட்ரியிலேருந்து நேரடியாக அந்த பயிற்சி கொடுத்தும் அவங்களுக்கு அந்த இண்டஸ்ட்ரி சர்டிஃபைடு சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்கும்போது கடந்த இப்போ ஒரு மாதம் முன்னாடி இந்த பிளானிங் கமிஷன்லேருந்து ஒரு இண்டிபெண்ட் எவால்யூவேஷன் பண்ணாங்க. இந்த திட்டத்தோட அவுட்கம் என்னன்னு பார்க்குறதுக்கு, எப்படி இருக்குது, இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு. இதில் ஒரு ட்ரெமெண்டஸ்லி ஒரு 75 to 85% ஸ்டூடெண்ட்ஸோட மற்றும் எம்ப்ளாயர்ஸோட ஃபீட்பேக் வந்து இந்த திட்டம் மூலமாக அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, எம்ப்ளாயபிலிட்டி இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அண்ட் இந்த குவாலிட்டி ஆக்சஸ் நம்ம பார்த்தோம்னா இந்த tier 2, tier 3 cities, first time graduates, பின்தங்கிய வர்க்கங்களில் இருக்கிற மாணவர்கள், அவங்களுக்கு ஒரு டிஸ்ப்ரப்போர்ஷனேட்டாக இதில் பெனிஃபிட் வந்து போய் சேர்ந்துருச்சு. அவங்களோட கான்ஃபிடன்ஸ் அண்ட் எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் வந்து இதில் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு.
வணக்கம், என்னுடைய பேர் வெங்கட். நான் தமிழ்நாடு உயர்திறன் மேம்பாட்டு மையம் சுகாதார ஆப்ரேஷன் மேனேஜராக இருக்கேன். இன்றைக்கி வந்து டிஎன் ஸ்கில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகமும் தமிழ்நாடு உயர்திறன் மேம்பாட்டு மையம் சுகாதாரம் தமிழ்நாடு டிஎன் அபெக்ஸ் சொல்லக்கூடிய ஹெல்த் கேர் செக்டர் நாங்களும் சேர்ந்து இன்றைக்கி வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிற டாப் 30 யூனிவர்சிட்டியை கொண்டு வந்து நம்முடைய சென்னையில் கல்லூரி படிக்கிற மாணவர்கள் ஃபைனல் இயருக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ப்ளஸ் ஹையர் ஸ்டடீஸ்க்கான ஒரு ஃபண்டிங்கும் ஒரு வசதியோடு சேர்ந்தக்கூடிய ஒரு கலந்துரையாடல் வந்து இன்றைக்கி நடக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைடன்ட் ஹோட்டல் சென்னையில் நடக்குது. இன்றைக்கி ஒரு அரௌண்ட் 1500 கேண்டிடேட்ஸ் வந்து இன்றைக்கி வந்து என்ரோல் ஆயிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு ஃபாரினில் போய் படித்து திரும்ப கம்பேக் வந்து நம்ம இந்தியாவில் அது தமிழ்நாட்டுக்கு வந்து சர்வ் பண்ணணுன்றதுக்காக ஒரு அமைப்புக்காக இன்றைக்கி நாங்கள் பண்ணியிருக்கோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. Thanks for supporting. Thank you.
இது எத்தனாவது தடவை நீங்க செய்யறீங்க சார்?
இது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சார். ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஒவ்வொரு கண்ட்ரியாக இனிமேல் தொடரும்.
ஏற்கனவே மெடிக்கல் சம்மந்தப்பட்டது எல்லாமே பண்ணியிருந்தோம்.
ஆமாம் சார், அது ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து எங்களுடைய ஹெல்த் சமிட் நடக்கும். அது இல்லாமல் நிறைய கான்ஃபரன்சஸ் போட்டிருப்போம், ஹெல்த் கான்ஃபரன்ஸு. இது மாணவர்களுக்காக இப்போ வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலயமா வந்து இப்போ அவங்களோட கெரியர் கைடன்ஸில் ஃபாரினில் படிக்கிறதுக்காக ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் இது. இது நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. இது வந்து arts and science, health, nursing, paramedical எல்லாருக்கும் இது பயன்படுற மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு 30 யூனிவர்சிட்டி கொண்டு வந்திருக்கோம். இது நல்ல கிராண்ட் சக்ஸஸ் ஆகிருக்கு. Thanks for TNSCC, thanks for our TN அபெக்ஸுடைய சப்போர்ட்டில் நடந்திருக்கு. Thank you, thank you very much.
இதுல குறைஞ்சபட்சம் எவ்வளவு கட்டுறாங்க அந்த மாதிரி
இது பணமா சார்? பணம் ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கு தகுந்த மாதிரி வரும். அது லோன் இருக்குது. அந்த லோன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எனக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா மால் ப்ராக்டிஸ் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து உள்ள என்ட்ராகி நல்ல யூனிவர்சிட்டி ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து கிராண்ட் சக்ஸஸ் ஆகும். நன்றி.
என் பேர் ஹரிகிருஷ்ணா. நான் செட்டிநாடு காலேஜ் ஆஃப் ஃபிசியோதெரப்பிலேருந்து வரேன், கேளம்பாக்கத்துலேருந்து. இங்கே எங்கள் காலேஜ்லேருந்து இந்த ஈவெண்ட்க்கு, இந்த எக்ஸ்போக்காக எங்களை ரெஃபர் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து நிறைய யூனிவர்சிட்டிஸ்க்கு வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி யூனிவர்சிட்டிஸ் ஆஃபர் இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணுற யூனிவர்சிட்டிஸை பொறுத்து நமக்கு வந்து அது கொடுக்குறாங்க.
நீங்க எந்த ட்ரேடுக்காக ட்ரை பண்றீங்க?
ஆ?
எந்த சப்ஜெக்ட் பயிற்சி?
ஃபிசியோதெரப்பி ரிலேட்டடாக, ஃபிசியோதெரப்பி.
Physiotherapy.
ம்.
Actually, we came here to know the what is the opportunities that are available in abroad to study. So currently, my daughter is doing a BBA. So we want to know about whether there is an future scope in studying in abroad. So if she's taking an MBA studies, and they gave information, overall information of what are the courses available for her BBA 1, and they also tell whether she is eligible for the further studies with any scholarship. So they evaluate and they say that whether she's okay for this or have to study more to get more scholarship. And they also told that they have a industry tie-up where they will have a part-time jobs can also be there. And it's a useful one to get an intro of how it is there in the abroad. So to have a knowledge about the abroad studies, we are able to get information. Thanks, sir.
Abroad what country?
Sorry?
What country? Australia?
Actually, we were looking for Singapore. So we have a counter over there where they have the universities where they display what are the courses that are available over there. So since we are into business BBA, so what is the next pursue, that is MBA. So for that they have two lines of management, that is supply chain or we can go for marketing, like that they have options. And they told that next further activities is we have to complete our course and then we need to contact them. So and they'll also be contact us on completing this BBA. So after that they will evaluate us based on the marks we are getting it in BBA. So currently they told minimum of 20% scholarship will be applicable. So if we are taking more than 80% score in BBA on overall, we may get even 30% scholarship, like that they told us.
I'm Josna Jessica from Chettinad University. I mean, I'm about to complete my bachelor's in physiotherapy and I'm trying to pursue master's in physiotherapy. So I'm here to know more in the universities abroad about physiotherapy.